நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உலகத்தில் 8 போரை நிறுத்திட்டேன்னு சொல்லி இன்னைக்கு வெனிசுலா நாட்டுக்குள்ளே பூந்து அந்த நாட்டோட அதிபரை கடத்தி புதுசாக ஒரு போரை உருவாக்கியிருக்காரு ட்ரம்ப். ஸோ இந்த வீடியோவில் ட்ரம்ப்போட அயோக்கியத்தனத்தையும் அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குள்ளநெறித்தனத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை டீப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரஷ்யா உக்ரைன் மேலே ஒரு அக்ரஷனை காட்டும்போது கண்டித்த அமெரிக்கா, அதே போல் பிராடர் சைனாவோட ஒரு பகுதி தான் தைவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீன கம்யூனிஸ்ட் கட்சி, இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவித்த அமெரிக்கா இன்னைக்கு வெனிசுலா நாட்டுக்குள்ளே நுழைஞ்சி வெனிசுலா நாட்டு அதிபரே கடத்தியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வெனிசுலா தன்னோட நாட்டுக்குள்ள போதைப் பொருளை கடத்துறதா ஒரு நாடகத்தை வெளி உலகத்துக்கு காமிச்சிட்டு 16 ட்ரில்லியன் பொருளாதாரம், அதாவது உலகத்தில் 30% பெட்ரோலிய வைத்திருக்கக்கூடிய வெனிசுலாவை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாரு ட்ரம்ப். இப்போ அவர் தான் ஒரு டிப்பிக்கல் பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறத உலகத்துக்கு படம் போட்டு காமிச்சிட்டாரு. ட்ரம்ப்போட ஆதரவாளர் தான் இப்போ அங்கே ஆட்சியில் அமர வைக்க போகிறாங்க. ஸோ இந்த நாடகத்தை மட்டுமா அமெரிக்கா நடத்தி காட்டியிருக்கு? இல்லை, உலகத்தில் இப்படி பல நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இன்னமும் டாலரோட வலிமையை பறைசாட்டிக்கிட்டு இருக்கு. நான் தான் உலகத்தோட ரவுடின்னு காமிச்சிக்கிறதுக்காக இப்படி பல நாடகங்களை அமெரிக்கா நடத்திக்கிட்டு இருக்கு. சரி, இது எப்படி நடந்தது அப்படின்னு பார்ப்போம். அதாவது கடந்த 2-3 மாதங்களாகவே நாங்கள் வெனிசுலா மேலே தாக்குதல் நடத்த போகிறோன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ட்ரம்ப்பு, வெனிசுலா அதிபர் மதுரோவும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார்? டிப்பிக்கலாக ஒரு தாக்குதலை அமெரிக்கா எப்படி நடத்தும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தங்களுடைய நாட்டு இராணுவ வீரர்களை எல்லாம் எல்லையோரங்களில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க வேறு ராஜதந்திரத்தை நடத்தி நேராக வான்வழியாக போய் அதிபரை கடத்திட்டு வந்துட்டாங்க. அப்படி நிக்கோலஸ் மதுரோ கடத்தப்படும் பொழுது அங்கே சீன டெலிகேஷன், சீன அதிகாரிகள் அந்த நாட்டில் இருந்தாங்க. சீனாவை தன்னோட சப்போர்ட்டுக்கு இழுத்துட்டா ட்ரம்ப்பால் வாலாட்ட முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த மதுரோவுக்கு, அதே போல் தான் எந்த நாட்டை சப்போர்ட் பண்ணுறோமோ அங்கே அமெரிக்கா வாலாட்ட முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சீனா, ரெண்டு பேரையும் உலக அரங்கில் ட்ரம்ப்பு அசிங்கப்படுத்திட்டார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது உலகத்தில் ஒரு பிராடர் சைனா அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி இந்த சைடு தைவானாக இருக்கட்டும், அந்த தென்சீன கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பல தீவுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் உள்ளடக்கி ஒரு சீனாவை உருவாக்க போகிறோம் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருக்கு சீனா. இதெல்லாமே பேப்பரில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நிஜத்தில் இந்த சைடு நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. அது யாருக்குமே தெரியாது. நாம் எல்லாம் தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈராக்குள்ளே நுழைஞ்சி அங்கே சதாம் ஹுசேன் அவரை கடத்திட்டு போய் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து அங்கே ஒரு ரெஜிம் சேஞ்சை உருவாக்குனாங்க. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் எத்தனை நாட்டில் அமெரிக்கா Regime Change நடத்தியிருக்கு அப்படிங்கிறத நாம் ஒவ்வொன்றா பட்டியலிட்டு பார்க்க வேண்டியது. Iraq, Libya, Syria, Nepal, Bangladesh, இப்போது வெனிசுலா அப்படின்னு சொல்லி பல நாடுகளில் ரெஜிம் சேஞ்சை நடத்தி காட்டி அங்கே தங்களுக்கு ஆதரவான அரசை நிலைநிறுத்தியிருக்கு அமெரிக்கா. இதன் மூலமாக ஒரு பிராடர் அமெரிக்காவை நமக்கெல்லாம் தெரியாமல் அமெரிக்கா உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிஜம். இது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவில் அரவிந்த் அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருக்கார். அவர் சில காலமாகவே இது குறித்த ட்வீட்டுகளை தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கூடிய சீக்கிரம் வெனிசுலாவில் ஒரு ரெஜிம் சேஞ்சை அமெரிக்கா பண்ண போகுது அப்படின்னு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். இப்போது அது நடந்துருச்சு. அது மட்டும் இல்லை, அவர் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கார். அது என்ன அப்படின்னா, வெகு விரைவில் ஐஸ்லாந்து, ஈரான் இந்த 2 நாடுகள்லையும் அமெரிக்கா ஒரு ரெஜிம் சேஞ்சை நடத்த போகுது. இதன் மூலமாக அவங்கள தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்போகுது. ஏற்கனவே ஓபெக் நாடுகளை தன்னோட கட்டுப்பாட்டில் அமெரிக்கா கொண்டு வந்துருச்சு. பனாமா கால்வாயை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. யூரோப்பியன் யூனியனை தான் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்ட வச்சிருச்சு அமெரிக்கா. ஆக சைனா ஒரு சைடு பிராடர் சைனா அப்படின்னு வாயால் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பிராடர் அமெரிக்காவை அமெரிக்கா உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அரவிந்த் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தன்னோட பதிவில் போட்டிருக்கார். சரி, இதுக்கு நடுவில் உலகத்தோட 2 பெரிய கை, ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா. இது ரெண்டோட டீப் ஸ்டேட்டு அக்ரஷன் இதையெல்லாம் எதிர்த்து தனியாளாக நிற்கிற ஒரே ஆள் இந்தியா தான் அப்படின்னு நாம் பாருங்கள். கடந்த 20 வருஷங்களில் நேருக்கு நேர் சீன இராணுவத்தோட சண்டை போட்ட ஒரே இராணுவம் இந்தியா தான். சமீபத்தில் நடந்த கல்வான், டோக்லாம் இது ரெண்டுலையுமே சீன இராணுவத்தை பின்வாங்க வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மை. இதையெல்லாம் தாண்டி உலகத்திலேயே ஒரு நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் நாடை அது உள்ள பூந்து அடித்த ஒரே இராணுவம் இந்திய இராணுவம் தான். இதையெல்லாம் தாண்டி இதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கா பல நாடுகளில் தனக்கு ஆதரவாக இல்லாத அரசை கவிழ்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்தியா அந்த மாதிரி அமெரிக்காவினுடைய ஒரு டீப் ஸ்டேட்டையும் முறியடித்து ட்ரம்ப்போட ட்ரேட் வார் ப்ரெஷரையும் முறியடித்து ஒரு ஸ்டாண்டலோன் கண்ட்ரியாக உலக ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஏற்கனவே தொடக்கத்தில் சொல்லியிருந்த மாதிரி ட்ரம்ப்போட இந்த வெனிசுலா அக்ரஷனுக்கு அப்புறம் ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ட்ரம்ப் மாதிரியான ஒரு நடவடிக்கையை தைவான் மேலே சைனாவும் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இப்போது தைவானை சீனா தாக்கினா ட்ரம்ப்பால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சீனா எதிர்பார்க்கலாம். ஸோ இது ஒரு உண்மை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு Ukraine மேலே ரஷ்யா தன்னுடைய தாக்குதலை உக்கிரப்படுத்தலாம், அந்த இடத்துல அமெரிக்கா வந்தோ அல்லது யூரோப்பியன் யூனியனோ கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு ரஷ்யா எதிர்பார்க்கலாம். ஆக உலகத்தில் நான் ஒரு 8 போரை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப்பு இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு உலக போரை தொடங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனால உலகத்தில் பல இடங்களில் பதட்டம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு சைடு, ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டுறதுல இந்தியாவும் சைனாவுமே போட்டி போட்டு இறங்கியிருக்காங்க. இந்த சைடு சைனாவையும் இந்த சைடு அமெரிக்காவையும் ஓரங்கட்டிட்டு பசிபிக் பெருங்கடலில் தான் தான் ராஜாவாகணும் அப்படின்னு இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய நடவடிக்கைக்கு கவுண்டர் ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சைனாவும் தன்னுடைய நேவல் ஃபோர்ஸஸை பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வெனிசுலால தன்னுடைய அக்ரஷனை வெளிப்படுத்தினதன் மூலமாக இந்திய பெருங்கடல்ல சைனாவும் இந்தியாவும் தங்களுடைய ஆதிக்கத்தை கூடுதலாக நிலைநாட்டுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைய போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி அமைதியாக இருந்த ஆசிய பசிபிக்காக இருக்கட்டும், யூரோப்பியன் யூனியனாக இருக்கட்டும், தென் அமெரிக்காவாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்களிலையும் ஒரு பதட்டத்துக்கான பிள்ளையார் சுழிய ட்ரம்ப் போட்டுட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.